நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. வேங்கடம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எதிர்வரக்கூடிய சனி பெயர்ச்சி மேன்மையே எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மேசராசி நண்பர்களே அன்பர்களே, நாம் இதுவரைக்கும் பலவித பயிற்சிகள் பார்த்துருக்கோம். மாத பலன், வருட பலன் பார்த்துட்டுருக்கோம். இப்போ நாம் பார்க்க போகிறது எதிர்வரக்கூடிய இருபத்தி ஒன்பதாம் தேதி மிட் நைட் கிட்டத்தட்ட பன்னெண்டு மணிக்கு பதினொன்று மணிக்கு மேலே பன்னெண்டு மணிக்கு அரௌண்ட் that March இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி நமக்கு எப்படி இருக்கும்? எல்லா வருஷமும் இருக்கிற மாதிரி தான் இந்த சனி பெயர்ச்சி நமக்கும் இருக்கும். அதில் ஒன்றும் வித்தியாசமே இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது small things make big difference அப்படின்னு சொல்கிற மாதிரி நிச்சயமாக நம்மளுக்குன்னு ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கும். எதிர்வரக்கூடிய வருடம், அடுத்த வருடம் விசுவாச வருடம், இதில் நிறைய நிகழ்ச்சிகள் நடக்க போகிறது. நம்முடைய வாழ்க்கையில் நிறைய திருப்பங்கள் வரப்போகின்றன. அந்த திருப்பங்கள் நல்லதா கெட்டதா? சனி நமக்கு பதினொன்றிலிருந்து பன்னிரெண்டிற்கு வருகிறார். மேஷராசிக்கு பன்னிரெண்டிற்கு சனி வருகிறார்னா ஏழர் நாட்டு சனி ஆரம்பம். இந்த ஏழர் நாட்டு சனி நமக்கு என்ன செய்வார்? முதல்ல ஏழர் நாட்டு சனி, அஷ்டமத்து சனி, அர்த்தாஷ்டம சனி, பஞ்சம சனி, எனி சனியாக இருந்தாலும் கிட்டத்தட்ட மூணு நாலு இடத்தை தவிர பன்னெண்டு கட்டத்தில் எட்டு கட்டம் சனி பயிற்சி இருக்கத்தான் இருக்கும். சனி ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு இந்த மூணு ஆறுன்னு வச்சுங்களேன், மூணு ஆறு இந்த இடத்துல தவிர எட்டு தவிர மற்ற இடங்களில் சனி வர்ற போதெல்லாம் ஏதாவது ஒரு ஜெர்க் லைஃப்பில் இருக்கத்தான் இருக்கும். அப்படி நமக்கு எதிர்வரக்கூடிய வருடம் எப்படி இருக்கும்? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் ஏப்ரலுக்கு அப்புறமா இருக்கக்கூடியது அடுத்த இரண்டரை வருடங்கள். இந்த சனி பயிற்சியிலே பல பேர் இப்போ சனி பயிற்சி இல்லை, அப்போ சனி பயிற்சி இல்லை அப்படிங்கிறாங்க. நாம் எடுத்துக்கொண்டது எதுக்கு அப்படின்னா, ஒரு கட்டத்திலிருந்து, அதாவது சனி கும்பத்திலிருந்து மீனத்திற்கு பெயர்வது தானே பயிற்சி. அது ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக போகிறாரு, பேக்வேர்டாக போகிறாரு, இதெல்லாம் வேண்டாம். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு போகிறார். கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி வரக்கூடிய தருணம். இப்போ சனி அந்த அன்னைக்கு வரச்சே கிரக சூழ்நிலை எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். மேஷத்திற்கு இரண்டில் குரு, அடுத்தது குரு பயிற்சி இருக்குது, அதற்கடுத்து ராகுகேது பயிற்சி இருக்குது, வருஷம் பூரா பயிற்சிகள் இருக்கும், சூரிய பயிற்சி இருக்குது, எல்லாமே நமக்கு இம்பேக்டை தருமா. இருந்தாலுமே ஒரு இரண்டு மூன்று பயிற்சிகள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லக்கூடியது. அதில் முக்கியமானது சனி பயிற்சி. அதனால தான் நம்ம இந்த பயிற்சிகளை போடச்சே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக குரு அண்ட் சனி தான் மேஜராக போடுறோம். அதுக்கு அடுத்து ராகுகேது பயிற்சி. மூன்றாம் இடத்தில் செவ்வாய், ஆறில் கேது, மற்ற எல்லாரும் ஒரே இடத்துல பன்னெண்டில் உட்காந்துருக்காங்க. யார் யார்? சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், சனி, ராகு.
இப்படி இருந்தால் பன்னெண்டாம் வீட்டில் இவ்வளோ பேரும் உட்காந்து கும்மி அடிக்கிறாங்க. இவர்கள் எந்த காலில் இருக்காங்க? சூரியன், புதன், சுக்கிரன் உத்தரட்டாதி கால்லையும், ராகு, சனி இப்படி பாருங்க, சனி ராகுவும் புரட்டாதி காலில், சந்திரன் மட்டும் ரேவதி காலில் உட்காந்து நம்மை வழி நடத்துகிறார்கள். இப்போ நம்மளுக்கு அஸ்வினி, பரணி, கிருத்திகை மூன்று நட்சத்திரக்காரர்கள் தான் மேஷராசி. அதில் அஸ்வினி, பரணி, அஸ்வினி வந்து கேது தசை ஆரம்பம், பரணி சுக்கிர தசை ஆரம்பம், அடுத்து சூரிய திசை. இப்போ கேதுவால் பார்க்கப்படுகிறது சுக்கிரன் சூரியன் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல குருவினுடைய வீட்டில் இருக்காங்க. அந்த குரு நமக்கு ரெண்டில் இருக்கார். கொஞ்சம் லாபஸ்தானங்க. குரு ரெண்டாம் இடத்துல இருக்கிறது அப்போது வந்து சனியனுடைய பெயர்ச்சி வர்றது அப்படிங்கிறது நிச்சயமாக ரொம்ப பேட் எஃபெக்ட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பட் எஃபெக்ட் இருக்கும். அது என்ன எஃபெக்ட் அப்படிங்கிறத பார்க்கலாம் நம்ம. இப்படி இப்போ நம்மளுக்கு என்ன திசை நடக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வயசுலேருந்து அறுபது வயசுக்குள்ளே அறுபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கிறவங்க தானே நாம. நமக்கு வந்து அப்ராக்சிமேட்டாக சந்திர தசை, செவ்வாய் தசை, சந்திரன், செவ்வாய், ராகு, குரு இந்த நாலு தசைக்குள்ளே தான் மேஷராசிக்காரர்கள் மோரலஸ் இருப்போம் நாம, இல்லையா? இதில் சந்திரன், செவ்வாய், ராகு, குரு. ராகு நமக்கு பன்னெண்டில் இருக்கார். அது அடுத்தது ராகுனுடைய பயிற்சி இருக்குது, பதினோராம் இடத்துக்கு போகிறார், மூன்றாம் பார்வையோ சில பேர் பார்வை இல்லை அப்படிங்கிறாங்க, இருந்தாலுமே எடுத்துப்போம். அடுத்தது இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு, இந்த குரு தசை. ஸோ குரு இப்போதைக்கு எங்கே இருக்காங்க அப்படின்னா குரு இரண்டாம் இடத்துல இருக்காரு, பன்னெண்டில் ராகு, மைனஸில் ராகு இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விசேஷம். அதே மாதிரி நமக்கு வரக்கூடிய இந்த செவ்வாய், செவ்வாய் மூன்றில் இருக்கார், அடுத்தது நான்கு ஐந்துக்கு பயணப்படுகிறார், அவ்வளவுதான். ஏன்னா நம்முடைய வீடு செவ்வாயினுடைய வீடு, அதனால செவ்வாயில் செவ்வாயினுடைய திசையில் இருப்பவர்களுக்கு கொஞ்சமாக தான் இருக்கும். ஏன்னா சனியும் செவ்வாயும் கொஞ்சம் அப்படி இப்படி இருந்தாலுமே அவ்வளவாக நம்ம வீட்டுக்காரர் ஸ்ட்ராங்காக இருந்துட்டார்னா நம்ம வீடு செவ்வாயினுடைய வீடு, அந்த செவ்வாயினுடைய திசையில் இருப்பவர்களுக்கு அவ்வளவு கெடுதல்கள் இருக்காது. முதல்ல செவ்வாய் திசை மேஷராசியில். அடுத்தது சந்திர திசை. கொஞ்சம் சந்திர திசை அப்படிங்கிறது ஒரு பத்து வருஷம் இருந்தாலுமே மேஜராக இருக்கக்கூடியது சந்திர திசை தான். இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே பல பேருக்கு பரணி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் சந்திர திசை வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலேயே சந்திர திசை வந்துடும். ஆனாலும் கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அந்த பிரச்சனை இல்லை. செவ்வாய், ராகு, குரு தான் மேஜராக இருக்கக்கூடியது. இவர்களே கிட்டத்தட்ட இருபது மேலே முப்பத்தாறு, முப்பத்தாறு, நாற்பத்தாறு, ஐம்பத்தஞ்சு வருஷத்தை எடுத்துட்டுருவாங்க. ஸோ ராகு எப்படி ப பன்னெண்டில் இருக்காரு, பன்னெண்டில் இருக்கிறதுனால நம்மளுக்கு பிரச்சனைகள் கிடையாது. ராகு திசையில் இருப்பவர்களுக்கு. செவ்வாய் திசையில் இருப்பவர்களுக்கு பிரச்சனையே கிடையாது. அதிகமாக பிரச்சனை இந்த சனி பயிற்சியினால் வரக்கூடியது, அதிகமாக வரக்கூடியது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நமக்கு குரு தசையில் இருப்பவர்களுக்கு தான் கொஞ்சம். ஏன்னா குருவனுடைய வீட்டுக்கு தான் சனி வர்றார். அந்த வீட்டுக்காரர் அங்கே வீட்டில் இல்லை, அந்த வீட்டை ஆக்குபை பண்ணுறதுக்கு சனி வராரு, நமக்கு ஏழரை நாட்டு சனியாக ஆரம்பிக்கிறார். அதனால் மேஜராக கொஞ்சம் பாதிப்பு இருக்கும் அப்படின்னா அது குரு திசையில் இருப்பவர்களுக்கு பாதிப்பு இருப்பதற்கு சாத்தியக்கூறுகள் தான் இருக்குது.
இதனாலெல்லாம் உடஞ்சி போயிடாதீங்க. ஏன்னா ஏழரை நாட்டு சனியில் தான் நீங்கள் கேள்விப்பட்டிருங்க, என்னுடைய பல காணொலிகளில் நான் சொல்லியிருக்கேன், பல பேர் சிஎம் ஆனதும் பல பேர் உச்சத்துக்கு வந்தது எல்லாமே ஏழு நாட்டு சனி தான். அப்படின்னா எப்படி சார் வர முடியும்னா ஒன்றே ஒன்று தான், என்ன ஒன்று கொஞ்சம் புழிஞ்சு எடுத்துருவார் சார். ஏழு நாட்டு சனி வந்தால் நமக்கு தேவைகள் அதிகமாக இருக்கும். அந்த தேவைகளுக்காக நம்ம ஓடுற ஓட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும், அவ்வளோதான். அதுவும் நம்ம ரெண்டு மூணு விஷயமா பிரிச்சுட்டோம்னா முதல் மூன்று மாதங்கள் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டமான மாதங்கள் தான் முதல் மூன்று மாதங்கள். சரி, எந்த மாதத்துல தான் கஷ்டம் இல்லை, எல்லா மாதமும் கஷ்டமாக தான் இருக்குது, இப்படியே தான் போயிட்டுருக்கு மாதம் மாதம் அப்படின்னா சார் வாழ்க்கைனா கஷ்டமும் இருக்கும், நல்லதும் இருக்கும். நல்லதை நினைப்போமே, கஷ்டம் இருக்கும் இல்லை நான் சொல்ல. முதல் மூன்று மாதங்கள் கழித்து வரக்கூடியது கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு ஏப்ரலில் ஆரம்பிச்சுன்னா மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்டிலிருந்து அடுத்து வரக்கூடியது அத்தனையும் அடுத்த ஒரு வருடம் ஒன்றரை வருடங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவராகத்தான் இருக்கிறார். இப்போது யார் யாருக்கெல்லாம் எப்படிப்பட்ட ஏற்றங்கள் நமக்கு, ஏன்னா ஒவ்வொரு இதுவாக பார்த்துன்னு வந்தோம்னா சனியனுடைய பார்வை விழக்கூடிய நம்முடைய இரண்டாம் வீடு, சனியனுடைய பார்வை நமக்கு இரண்டாம் வீட்டில் விழுது அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இது வரைக்கும் ரொம்ப ஜாலியாக ஊரை சுற்றி இருந்த நாமும் கொஞ்சம் கை கட்டு போட்ட மாதிரி இருக்கும். ஆனாலும் ஒரு விஷயம், கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஏன்னா கால் கட்டுன்னு சொல்லுவாங்க, கட்டு போடுவதுனால கால் கட்டு போடுறதுனால கல்யாணம் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது மேஷராசிக்காரர்கள் அந்த ஏஜில் இருப்பவர்களுக்கு. அதுவும் சந்திரராசியாக இருந்தால் நிச்சயமாக கல்யாணம் ஆவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. சந்திரனுடைய அதிபதித்துவம் வரபோது நமக்கு அதனுடைய பலன்கள் தெரியும். ஏன்னா அந்த சந்திரன் உச்சமாக இருக்கக்கூடிய இடத்துல தான் குரு இருக்கார் இப்போதைக்கு. அடுத்தது நமக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், நான்காம் இடத்தில் இருக்கக்கூடியதான் செவ் சந்திரன். அந்த சந்திரனுடைய செயல் இருப்பவர்களுக்கு நிறைய ஒரு ஃப்ளக்சுவேஷன் இருக்கும் சார். அது வியாபாரத்திலும் இந்த ஒரு வருடமே அடுத்து வரக்கூடிய வருடம் நமக்கு வியாபாரத்தில் சனியனுடைய ஓவரால் பயிற்சியாக எடுத்துக்கொண்டாலுமே இரண்டரை வருடங்களும் வியாபாரத்திலும் கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கத்தான் செய்யும். வியாபாரம்னா ஏற்ற இருக்க இருப்பது தான் வியாபாரம். அதிலே நமக்கு பன்னெண்டாம் இடத்துல சனி வரதுனால உழைப்பு அதிகமாக வாங்கி கொண்டு கொஞ்சம் லாபமும் அதிகமாக கிடைக்கும். நம்ம அடுத்தவங்க கீழே நம்ம உழைக்கிறோம்னு வச்சுங்களேன், அவர்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். ஏன்னா நம்மளுடைய பிளட்டை சக் பண்ணுறாங்க இல்லையா அவங்க, அதனால் அவர்களுக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். முதலாளியாக இருப்பவர்களுக்கு, மேஷராசியில் இருப்பவர்களுக்கு சிறிது லாபம் குறைவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. இப்போது நிறைய விஷயங்கள் நாம் பார்க்கலாம். மெயினாக ராகு இருக்கக்கூடியதும் பன்னிரெண்டாம் இடம், நம்முடைய ஏழாம் வீட்டுக்குடையவனான சுக்கிரனும் அங்கே தான் இருக்கான். இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொள்கிற போது நமக்கு அடுத்து வரக்கூடிய நல்ல ஒரு நாம் எந்த முயற்சி எடுத்தோம்னாலும், அது ஒரு திரைத்துறையாக இருந்தாலும் சரி, ஒரு வேலைக்கு முயற்சி எடுத்தாலும் சரி, வெளிநாடு செல்வதற்கு முயற்சி எடுத்தாலும் சரி, எந்த முயற்சியும் நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நமக்கு வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இந்த அடுத்து வரக்கூடிய நாட்கள் அமைந்திருக்கின்றன. வெற்றியை கொடுக்கக்கூடிய நாட்களாகத்தான் நமக்கு அமைந்திருக்கின்றன. அது மட்டுமல்ல, நமக்கு ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஐந்தாம் இடத்திற்கு வருகிறார். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு ஐந்தாம் இடத்திற்கு வருகிறார் அப்படிங்கிற போதே அது வந்து சூரியனுடைய இடம். அந்த இடம் சூரியன். சூரியனுக்கு ராகுவுக்கு எப்போ ஒத்துக்குன்னே தெரியாது. சூரியன் சந்திரனுக்கு ராகு கேது ஒத்துக்காது. அந்த இந்த நட நடந்திருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி அந்த சூரியன் சந்திரன் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் உட்காந்துருக்காங்க. எங்கே? குருவனுடைய வீட்டில். ஸோ இதை வைத்து பார்க்கும்போது நமக்கு சின்ன சின்ன விஷயங்கள் புலப்படணும். என்னதுன்னா, இப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருப்பவர்களுக்கு தான் நிறைய பிரச்சனைகள் வருவதற்கு சான்ஸ் இருக்குது. அரசியல்வாதிக்கு நிச்சயமாக பிரச்சனை வரும். எடு எதிர்வரக்கூடிய காலத்தில் அரசியல்வாதிகளாக இருப்பவர்களுக்கு கொஞ்சம் ரொம்ப, அதுவும் மேஷராசிக்காரர்களுக்கு பிரச்சனை அதிகமாக வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஆனால் அந்த அரசியல்வாதிகள்லேயே என்ன சன் சூரியனுடைய அது ஐந்தாம் வீடு கேது வரும்போது சூரியனுடைய விஷன் அப்படின்னு சொல்லுவோம் நம்ம, நம்முடைய பார்வை, அந்த பார்வை அதிகமாக இருக்குது. ரொம்ப முன்னேற்ற பாதையில் இருப்பவர்களுக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் தப்பிச்சிருவாங்க. ஒரே இடத்துல செக்கு மாடு மாதிரி சுற்றி வரவர்களுக்கு தான் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். அடுத்தது மெயினாக பார்க்கணும்னா மருத்துவத்துறை. மருத்துவத்துறை எப்படி சார் இருக்கும்? ஏன்னா நமக்கு எட்டாம் வீட்டு குடைவன் நமக்கு அந்த எட்டு, மேஷத்திற்கும் எட்டுக்கும் உடையவன் தான் செவ்வாய். செவ்வாய் நமக்கு இப்போதைக்கு மூணாம் இடத்துல இருக்கார். நாலாம் இடத்திற்கு அஞ்சாம் இடத்திற்கு வரப்போது, அதாவது செவ்வாயினுடைய மூமெண்ட் இருக்கிற போதெல்லாம் செவ்வாய் நல்ல இடத்துல வர்ற போது, செவ்வாய் திசையில் நாம் இருந்தோம்னா, இன்னும் ஏழு வருஷம் செவ்வாயினுடைய திசை, செவ்வாய் நல்ல இடத்துல வர்றபோது நமக்கு நல்ல பலன் கை மேலே தெரியும் சார். அதாவது நமக்கு எனர்ஜி லெவலே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். செவ்வாய் கொஞ்சம் நமக்கு ஏ ஏற்காத இடத்திற்கு செவ்வாய் வரப்போது அந்த எனர்ஜி லெவல் குறைவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குன்னா, சனியும் செவ்வாயும் அந்த காம்பினேஷன் அப்படிங்கிற போது, அந்த காம்பினேஷனில் பார்க்குற போது மருத்துவத்துறை வளர்வதற்கும் அதில் உள்ள தொழிலாளிகளாகட்டும் முதலாளிகளாகட்டும் வருவது வளர்வதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைய இருக்குது. நம்முடைய நான்காம் வீடு இருக்கக்கூடிய அந்த வீடான சந்திரனுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், நீர் நிலம் இதற்கு உட்பட்டு real estate business, construction business அடுத்த ஒரு வருடமாகட்டும் அதற்கு பிறகுமே தெரியும். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் கொஞ்சம் ஃப்ளக்சுவேஷனை தண்டிப்பதற்காக சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. சனி பெயர்ச்சி இதை கொடுப்பதற்கும் அடுத்து வரக்கூடிய குரு ராகு பயிற்சிகள் நம்ம எப்படி அப்படிங்கிறத அந்தந்த பயிற்சிகள்லையும் பார்க்க போகிறோம்.
இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நமக்கு கொஞ்சம் நம்ம நம்மளால் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம் இல்லையா? அதுக்காக தானே படிச்சிருக்கோம், பத்தாவது படிச்சிருக்கோம், இன்ஜினியரிங் படிக்கிறோம். இல்லை நம்ம ஏதாவது கற்றுக்கணும், ஏதாவது தெரிஞ்சுக்கணும். அடுத்து வரக்கூடிய இப்போது தெரிஞ்சுட்டா தான் ஒரு ஃபிக்ஸடில் போடுறோம், அது எவ்வளோ பலன் தரும் இல்லையா? ஒரு ஷேரில் போடுறோம், அது எவ்வளோ பலன் தரும், இதை தெரிஞ்சுக்கிறோம் இல்லை? அதே மாதிரி தான் ஜாதகம். அதை தெரிந்து கொள்வதற்காக இது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்ககிட்ட ஷேர் பண்ணுங்கள். இப்போது இந்த மருத்துவத்துறை பார்த்தோம், மெயினாக construction business, real estate business, இது கொஞ்சம் ஆசிலேஷனாக தான் இருக்கும். ஏற்றத்தாழ்வுகளை தரக்கூடியதாகத்தான் இந்த வருடமே இருக்கிறது. கிட்டத்தட்ட அடுத்த ஒரு வருடமே அப்படி தான் இருக்குது. ஆனாலும் நமக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு மூன்றாம் இடத்திற்கு, நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டுக்குரிய குரு மூன்றாம் வீட்டுக்கு போகிறதுங்கிறதும் ஒரு ப்ளஸ் பாயிண்ட். ஏன்னா மூன்றாம் வீட்டுக்கு போனார்னா நம்முடைய ஏழாம் வீட்டை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பார். குரு இருக்கும் இடத்தை மைனஸ், மூன்றாம் வீடு மைனஸ். ஆனால் குருவினுடைய பார்வை நமக்கு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கிறதுனால கணவன் மனைவிக்கு இடையே உள்ள உறவு, நம்முடைய ரிலேஷன்ஷிப், அந்த ரிலேஷன்ஷிப் கொஞ்சம் யாரை பார்த்தாலும் வைத்தறியது தான், இது ஒன்றும் பெருசாக சொல்லி தெரியணுங்கிறது இல்லை. நம்முடைய ரிலேட்டிவ்ஸ் என்றைக்கு நமக்கு வந்து அதிகமாக நம்மளை பார்த்து ஓஹோ நல்லா இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஆஹா அவன் பார் வளர்ந்துட்டான், அவ பார் வளர்ந்துட்டான், இப்படி தான் சொல்கிறாங்க. நாம் வ அடுத்தவர்கள் சொல்வதால் நாம் வளர்ந்து கொண்டே தான் இருக்கோம்னு நினச்சிக்கோங்க. அப்படியும் இருந்தாலுமே சில ரிலேட்டிவ்ஸ், ஏன்னா நமக்கு சாதகமாக ஒரு சில ரிலேட்டிவ்ஸ் இருக்கத்தான் இருக்காங்க, அவர்கள் நம்மை நல்லபடியாக வழிநடத்துவார்கள். ஏன்னா சனியனுடைய பார்வை இருந்தாலும் இரண்டாம் இடத்திற்கு நல்லபடியாக வழிநடத்துவார்கள். மூ மெயினாக இந்த ஏழாம் வீட்டு அஞ்சாம் பார்வை இருக்குது, ஒன்பதாம் வீட்டுக்கு குருவினுடைய சொந்த வீட்டுக்கு ஏழாம் பார்வை குரு பயிற்சிக்கு அப்புறமா, அதுக்காக தான் சொன்னேன் ஆகஸ்ட் கிட்டத்தட்ட ஜூலைக்கு அப்புறமாவே நமக்குடைய வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சனி பயிற்சி ஆகட்டும் அல்லது இந்த புது வருடமாகட்டும், வருட பயிற்சி ஆகட்டும், எல்லாமே நமக்கு குருவை வைத்து பார்க்கும்போது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக மிக அருமையான வருடமாகத்தான் இந்த ஒரு வருடம் அமைந்திருக்கிறது. சனி பயிற்சி நமக்கு நல்லதை கொடுக்கிறது. அது மட்டுமல்ல, இது கேஸ் சம்பந்தமாக யாருக்காவது, அதாவது வக்கீல், லா இதற்கு சம்பந்தமாக யாராவது இருந்தாங்கன்னா அவசரப்பட்டு முடிக்க முடிவெடுக்க வேண்டாம். கொஞ்சம் நிதானமாக முடிவெடுத்தல் அப்படிங்கிறது மிக மிக நல்லது. இப்போ நம்ம அதுலேயே ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனா கடைசி ஸ்டேஜில் தான் இருப்போம். இருபது இருபது பத்தாயிரம் பதினாறு இருபத்தாறு ஏழு முப்பத்தி மூணு வயசு, கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வயசுலேருந்து இருக்கக்கூடிய பரணி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு செய்வதற்கு சான்ஸ் இருக்குது. இந்த ராகு பன்னிரெண்டு இருந்தாலும் பதினொன்று பன்னிரெண்டு இருக்கும்போது நல்லா இருக்கும். ராகு பயிற்சிக்கு அப்புறமாக வரக்கூடியது. ராகு பயிற்சி நம்ம தனியாக பார்க்குறோம். ஏன்னா இப்போ நம்ம வந்து இன்றைக்கி நம்மளுக்கு அதிகமாக இருக்கக்கூடியது பிஎஸ்சி படிக்கிறோம் அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக முதல் வருஷம் பிஇ படிக்கிறோம்னு முதல் வருஷம் அந்த மாதிரி ஒரு வருஷம் எல்லாத்தையும் படிப்போம். அதற்கடுத்து எந்த மூன்று வருடங்கள் தனித்தனியாக தனித்தனியாக அந்த பார்ட்டு, அதுக்காக தான் ஒவ்வொருத்தரும் பயிற்சி வர்றபோது அதுக்கு தனியாகவும் சொல்வதுக்கு காரணம் என்னென்னா இதுதான் காரணம். இதில் முக்கியமாக இன்னொன்று பார்க்குறதுக்கு இந்த ஐடி செக்டர் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய ஐடி செக்டார் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஐடி செக்டாரில் இருப்பவர்களுக்கு சனியினுடைய பாதிப்பு, மேஷராசிக்காரர்களுக்கு குருவினுடைய பாதிப்பு கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். அதனை நாம் எதிர்கொள்வதற்கு நிறைய பேருக்கு இடப்பெயர்ச்சிகள், இடப்பெயர்ச்சி அப்படின்னா சில பேருக்கு நல்ல விதமாக சொல்கிறேன் நான், வெளிநாடு செல்வதற்கு சான்சஸ்ஸு, வெளியூர் செல்வதற்கு சான்சஸ்ஸு. நாம் கேட்டு இப்போ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கோம், வேறு டிரான்ஸ்ஃபர் வேணும் அப்படின்னு கேட்டோம்னா அது கிடைக்கக்கூடியதாக இந்த வருடம் நமக்கு அடுத்த ஒரு வருடமும் அல்லது இரண்டரை வருடங்களும் நமக்கு அமைந்திருக்கின்றன. சனியை பேஸ் பண்ணி பார்க்கச்சு அல்லது அடுத்த வருடத்தை பேஸ் பண்ணி நாம் பார்க்கச்சு. சரியா? மெயினாக இன்னொன்று பார்க்கறது திரைத்துறை. நம்ம முதல்ல பார்த்தோம், திரைத்துறையில் இருப்பவர்களுக்கு எப்படி சார் இருக்கும்? ஏழு நாடு சனி இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அவர்களுடைய உழைப்பு அதிகமாக தேவைப்படும். அவர்களுடைய எண்ணம் நல்ல எண்ணமாக இருப்பது அப்படிங்கிறது நிச்சயமாக தேவை. நாம் வந்து அடுத்தவனை கெடுக்காத வரைக்கும் நமக்கு வர வேண்டியது வந்துட்டு தான் சார் இருக்கும். நாம் எங்கே கெடுக்கிறோம்? மேஷராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே அடுத்தவனை கெடுக்கணுன்ற எண்ணம் பொதுவாக இருக்காது. எவனாவது அடிச்சானா திருப்படிக்கணும்னு தோணும் ஒழிய பேசிக்காக அந்த எண்ணம் ஒரு டொசைல் இதுவாக தான் இருக்கக்கூடியதாகத்தான் மேஷராசிக்காரர்கள் இருக்கார். ரொம்ப மனதுக்குள்ளே அதீத ஆசை இருக்கும், அதீத எண்ணங்கள் இருக்கும், அச்சீவ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு வெறின்னு கூட அதெல்லாம் இருக்கும். ஏன்னா செவ்வாயினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறதுனால. ஆனாலும் மற்றவர்களை நினைத்து கெட்டு போகணும்னு யாரும் நினைக்கிறதே கிடையாது. அதனால நாம் வந்து நிச்சயமாக நல்லா இருப்போம், கவலைப்படாதீங்க. இந்த ஏழு நாள் சனி இல்லை சனி பயிற்சி ஆட்டம் எதுவாக வந்தாலும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் நமக்கு மிக மிக நல்ல நாட்களாக என்னென்ன செஞ்சால் பெட்டராக இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது பண்ணணும் இல்லையா? அந்த சனி பயிற்சி ஆட்டம் புது வருஷத்திற்கு என்ன நம்ம பண்ணணும்? இந்த ஒரு வருஷம் வரக்கூடிய வருஷத்திற்கு நாம் எப்படி பண்ணணும்னா, விஸ்வாவச வருஷம் அப்படிங்கிறது ஒரு பெரிய நாள், ஒரு வருடம் அடுத்தது வரக்கூடியது. சனி பயிற்சி நம்ம பார்த்தோம்னா இரண்டரை வருடங்கள் வரக்கூடியது. அதனால் நம்ம என்ன பண்ணினா பெட்டராக இருக்கும் நமக்கு மெயினாக. ஏன்னா நம்முடைய வீட்டுக்கு அதிபதி, அடுத்தது நம்முடைய பன்னிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சனி, அந்த வீட்டுக்கு அதிபதியான குரு, இந்த மூணையும் நம்ம கெட்டியாக பிடிச்சிக்கணும். ஏன்னா நமக்கு செவ்வாயினுடைய திசை நிச்சயமாக இருக்குது. செவ்வாயினுடைய திசை ஏழு வருஷம் இருக்கும். அதனால் அதற்கடுத்து ராகுவனுடைய திசை இருப்பவர்கள் இதில் கொஞ்சம் கடைசி எண்டில் சில பேருக்கு கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு குருவனுடைய திசை இருக்கும். இந்த மூணு தான் மெயின். இந்த மூணு கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. செவ்வாய் நல்லபடியாக இருக்காரா நம்முடைய கட்டத்தில், ஜாதக கட்டத்தில்? குரு நல்ல இடத்துல இருக்காரா? அடுத்தது சனி எந்த இடத்துல இருக்கார்? சனி எங்கே இருந்தாலும் பரவாயில்ல சார், விட்டுருங்க. ஏன்னா இன்னைக்கு சனி வர்றது கோச்சாரத்தில் மெயினாக அவர் பாதிப்பை அதிகமாக ஏற்படுத்துவது.
குரு எங்கே இருக்கார், செவ்வாய் எங்கே இருக்கார், இது ரெண்டும் பலமாக இருக்காரா? பலமாக இருந்தாலும் சரி சார், எனக்கு வந்து செவ்வாய் எட்டில் இருக்கார் சார், குரு வந்து ஆறில் இருக்கார், பரவாயில்ல, கவலைப்படாதீங்க. அப்படி இருந்தாலுமே நாம் செய்யக்கூடிய செயல்கள் இந்த ஒரு வருடம் அல்லது அடுத்து வரக்கூடிய நாட்கள் என்ன செஞ்சால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னா, மெயினாக உங்களால் முடிஞ்ச போது யாருக்காவது துணிகள் வாங்கி கொடுக்கறது அப்படிங்கிறத ஒரு பெருசாக ஒரு விஷயமா. இப்போ வீட்டுக்கு வந்தாங்களே நம்ம ஒரு நல்ல நாள் அப்படின்னாலே ஏதாவது துணிமணிகள் வாங்கி கொடுக்குறது உண்டு. ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸுக்கு, வரக்கூடியவர்களுக்கு, அல்லது நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு அன்போடு கொடுப்பது, நம்முடைய நண்பர்களுக்கு, அல்லது ஒரு விசேஷம் அப்படின்னு விசேஷத்துக்காக வாங்கி கொடு. இதில் வந்து மஞ்சளும் சிவப்பும் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கருப்பு அதிகமாக இருக்க வேண்டாம். மஞ்சளும் சிவப்பும் அதிகமாக இருக்குமா போலே பார்த்து அந்த துணியை, அது புடவையாக இருந்தாலும் சரி, ஒரு ஷர்ட் பிட் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ப்ரௌனிஷ் கலர் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி இருந்தால் செவ்வாய் கலந்ததாக இருந்தால் பெட்டராக இருக்கும். இது நம்ம செஞ்சுன்னு வரத்துக்கு. இரண்டாவது, நம்முடைய குலதெய்வ வழிபாடு, இஷ்டதெய்வ வழிபாடை விடவே விடாதீங்க. அந்த எனி மொமெண்ட் அந்த குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நிச்சயமாக நம்மளுக்கு ஏற்றத்தை அடுத்த ஒரு வருடம் மினிமம் நம்மளுக்கு ஏற்றத்தை தரக்கூடும், பயிற்சியும் ஏற்றத்தை தரக்கூடும். மூன்றாவது, நமக்கு உழைப்பை அதிகமாக தரக்கூடியது சனி. ஏன்னா ஏழு நாட்டு சனி, அந்த அதனுடைய தாக்கம் நமக்கு இருக்கிறதுனால உடம்பில் வலு நமக்கு இருக்கணும். அந்த உடம்பில் வலு இருக்கிறதுக்காக உங்களால் முடிஞ்சதுன்னா எங்கேயாவது போய் ஒரு தென்னங்கன்று வைங்க. உடம்பில் வலு சேர்ப்பது தென்னை இளநீர். அதனால் அந்த தேங்காயினுடைய இதுவே நல்ல விஷயங்களை தரக்கூடியது. அதனால் யாருக்காவது தென்னங்கன்று தானம் செய்வதாக இருந்தால் இந்த ஒரு வருஷத்தில் அல்லது இந்த சனியினுடைய ஏழு நாட்டு சனியில் செஞ்சோம்னா மிக மிக நல்லது. தானம் வாங்கி கொடுங்க. தென்னங்கன்று யாருக்காவது வைக்கணும்னு சொன்னால் நீங்கள் தானம் வாங்கி நீங்கள் வைக்காதீங்க, தானம் கொடுத்து விடுங்க. அது மிக மிக நல்லதாக படக்கூடியது. அதே மாதிரி யாராவது ரொம்ப இல்லை அப்படின்னு கேட்டு வரவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச தானங்கள் செய்யுங்க. நோட்டுகளாக கொடுங்க, காயின்களாக கொடுக்காதீங்க. மூன்றாவது, இதற்கு மேலே நம்ம ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா, எங்கே போகிறது அப்படின்னாலுமே பேனா எடுத்துன்னு போச்சு. நீங்கள் வந்து எடுத்துன்னு போனீங்கன்னா கருப்பு பேனா எடுத்துகிட்டு போங்க. ட்ரெஸ்ஸில் இருக்கோ இல்லையோ விட்டுருங்க, ட்ரெஸ்ஸில் அவசியம் இல்லை. கருப்போ அல்லது நீல பேனாவை எடுத்து கொண்டு வந்து ஏழு நாட்டு சனிக்காக அவரோட ப்ளீஸ் பண்ணுறதுக்காக கையெழுத்து போட்டிங்கன்னா மிக மிக உத்தமமாக இருக்கும். இது நாம் செய்யக்கூடிய செயல்கள். இதற்கு மெயினாக எந்த சந்தர்ப்ப சூழ்நிலையிலும் சனிக்கிழமைகளில் நம்ம வந்து கோவிலுக்கு சென்று, அதுவும் நவகிரகத்திற்கு சென்று வழிபட்டு வருவது ரொம்ப ரொம்ப ஏற்றத்தை தரக்கூடியதாக. ஏழு டு எட்டு நமக்கு, ஏன்னா செவ்வாயினுடைய திசையில் இருப்பவர்களுக்கும் சரி, ராகு திசையில் இருப்பவர்களுக்கும் சரி, குரு திசையில் இருப்பவர்களுக்கும் சரி, கொஞ்சம் கொஞ்சம் சந்திர திசை, இந்த நாலு திசை தான் மெயினாக இருக்கக்கூடியது. அப்படிப்பட்ட நாம் சனி சனிக்கிழமைகளில் ஈவினிங் ஏழு டு எட்டு சென்று நவகிரகத்தை வழிபடுதல் அப்படிங்கிறது மிக மிக ஏற்றத்தை தரக்கூடும். நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய குருக்கள், குரு செயல் இருப்பவர்கள் நமக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய குருக்களுக்கு ஏதாவது செஞ்சால் நல்லது. ஆசாரி நம்முடைய ஆசிரியராக இருக்கலாம், அல்லது நமக்கு ஒரு மடாதிபதி யாராவது க்ளோஸாக இருக்கலாம், அல்லது எதுவுமே இல்லை அப்படின்னா நம்முடைய குரு யார்? கடவுள். அது சுப்பிரமணியராக இருக்கலாம், அல்லது விநாயகராக இருக்கலாம், அம்பாளாக இருக்கலாம், நம்ம எல்லை தெய்வங்களாக இருக்கலாம். அவர்களுக்கு ஏதாவது நம்ம ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு தூரம் யாராவது அபிஷேகம் செய்கிறதுன்னு சொன்னாங்கன்னா அதுக்கு ஏதாவது பைசா கொடுக்கணும்னா கொடுங்க, இல்லை நீங்களே அபிஷேகம் செய்தாலும் செய்து வைத்தாலும் மிக மிக நல்லது. இதை செய்து வந்தாலே போதும், நமக்கு எதிர்வரக்கூடிய காலம் மிக மிக ஏற்றம் அதிகமாக இருக்கும்படி நிச்சயமாக நல்ல ஒரு சூழ்நிலை நமக்கு உண்டாகும். எதிர்வரக்கூடிய காலங்கள் ஏழநாடு சனியாக இருந்தாலும் குரு பெயர்ச்சியாக இருந்தாலும் அடுத்த ஒரு வருடம் அல்ல, மினிமம் ஒரு வருடம், அதற்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் நமக்கு நிச்சயமாக மேஷராசிக்காரர்களாய் நமக்கு அஸ்வினி பரணி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மெயினாக அஸ்வினி பரணி தான் மெயின். கிருத்திகையாவது கடைசியில் வருது, அதுவும் ஒரு காலில் இருக்கும், அதுவும் கடைசியில் தான் குரு திசை வருது. மற்றவர்கள் இந்த செயல்களை செய்து வந்தோமையானால் நிச்சயமாக எதிர்வரக்கூடிய நாட்கள் மிக மிக நல்லதாக இருக்கும். வேறொரு காணொலி சந்திப்போம். நன்றி.